ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக், ஷேர் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த எபிசோட்ல நம்ம தமிழ் சிபியோட பூர்வ ஜென்ம கதையத்தான் இப்ப காட்டிட்டு இருக்காங்க. பூர்வ ஜென்மத்துல பாத்தீங்கன்னா தமிழும் சிபியும் அப்பவே ரொம்ப காதலிச்சு ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம வள்ளியோட அப்பா அம்பலவான, ஒரு ரோட்ல டான்ஸ் ஆடுறவனை என் பொண்ணு லவ் பண்றதா, இதை நான் ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிய மேல ரொம்ப பாசமா இருந்தாலும் இந்த காதலை கடுமையா எதிர்க்கிறாரு. வள்ளி கிட்ட நேரடியாக எதுவும் சொல்ல முடியாம வெளியில எல்லாருக்கும் முன்னாடி ஒத்துக்கிட்ட மாதிரி நடிச்சிட்டு வீட்டுக்குள்ள போனதும் சாப்பாட்டுல விஷம் கலந்து வள்ளிக்கு ஆசையா ஊட்டி விடுறாங்க. வள்ளிக்கு உடம்பு சரியில்லாம போக அப்பா எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுன்னு சொன்னப்போ அந்த பரதேசிய கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா அதை நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வள்ளி, நான் உங்களை உயிரா நம்பினேன் அப்பா, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அந்த நேரம் வள்ளியோட அம்மா வந்து கதறி அழுறாங்க. என் பொண்ணு மேல எனக்கு இருக்கிற பாசத்தை விட இந்த ஊர்ல எனக்கு மான மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கைலாசம் கிட்ட இவளை எங்கேயாவது கொண்டு போய் முடிச்சிடு அப்படின்னு சொல்லுறாரு. அதே சமயம் விருந்துக்கு கூப்பிட்டிருந்த ராஜன் அவங்க பாட்டியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள அமைதியா இருக்கிறத பார்த்துள்ள போய் பார்க்கும்போது வள்ளி கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்கறாங்க. உடனே கைலாசம் ராஜனை அடிக்க வர கடும் வாக்குவாதம் நடக்குது. ஆனா அம்பலவாணன், இந்த ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, ரெண்டு பேரும் செத்தால்தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ராஜனைவும் அவங்க பாட்டியையும் தாக்குறாங்க. கடைசி வரை காதலிச்ச ரெண்டு பேரையும் சாவுல கூட சேர விடாம அம்பலவாணன் கொடூரமா நடக்கிறாரு. இதுக்கப்புறம் கோயில் பூசாரி போன ஜென்மத்துல சேர முடியல, ஆனா இந்த ஜென்மத்துல சேர்ந்திருக்கணுமே அப்படின்னு கேக்கும்போது சிபி, ஆமா நாங்க இப்ப கணவன் மனைவி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதை கேட்டு பூர்வ ஜென்ம கதையெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சிபி நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த காட்சியில ஜானுமா வாங்க போற இடம் யாருடையது தெரியுமா? அது அம்பலவாணனோட பேரனோட இடம். அவன் ஊர் மக்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி அநியாய வட்டி வாங்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் முடிவு கட்டணமா தமிழ் நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து பத்திரத்தை காட்டி, நீங்க வாங்கின அநியாய வட்டியெல்லாம் ரத்து, அசல் பணம் மட்டும் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் கையில பணத்தை கொடுக்கறாங்க. அவங்க பத்திரங்களையும் எரிச்சுடுறாங்க. போலீஸும் வந்து எவிடன்ஸ் எல்லாம் பார்த்து அம்பலவாணன் பேரனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் ரொம்பவே சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. ஆனா இங்கதான் வெண்பா புதிய பிரச்சனைய ஆரம்பிக்கிறாங்க.
தேனுவை பயன்படுத்தி வீட்டுல இருக்கிற அஞ்சு லட்சம் பணத்தை வாங்க வச்சு அடியாட்கள் மூலமா அந்த பணத்தை பறிக்க வைக்கிறாங்க. தேனு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு அழும்போது சிபி வந்து விசாரிக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சதும் வெண்பாவை கடுமையா திட்டுறாங்க. வீட்டுல பெரிய சண்டை நடக்க தமிழ் பணம் எங்க போச்சுன்னு தெரிஞ்சிக்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் வெண்பா பயந்துடுறாங்க. அடுத்த காட்சியில பிரகாஷ்க்கு நினைவு திரும்புற மாதிரி காட்டுறாங்க. தமிழ், நீங்க கொஞ்ச நாளைக்கு இன்னும் குணமாகல மாதிரி நடிங்க, ஏ உங்களுக்கு இப்படியாக காரணமானவங்களை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. பிரகாஷும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா